இது மாதிரி அரை வேக்காடு அரிசி வந்த பிறகு சேர்த்திங்கன்னா காயெல்லாம் காயெல்லாம் வந்து உடையாமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, வடை சூப்பராக வந்துருச்சு. நல்லா சவுந்திருக்குது பாருங்க. இலை சாப்பாடு.
அக்கா, இலை போட்ட சாப்பாடுங்கிறது இதுதான். ஆ சாப்பிடுங்க நல்லா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், மசால் வடை, கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த செல்லத்துரை. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து இரண்டாம் ஆண்டு தவசம். இந்த தவசத்துக்கு தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. செல்லத்துரை அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
செல்லத்துரையோட ஆத்மா சாந்தி அடையணும்னா அக்கா லட்சுமி அன்னதானம் சாப்பாடு கொடுக்குறாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற லட்சுமி அக்காவுக்கும் லட்சுமி அக்கா குடும்பத்துள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
செல்லதுரை தம்பி ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற லட்சுமி தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
அக்கா தம்பி பாசம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தம்பிக்காக வேண்டி அக்கா வந்து இன்னைக்கு ஒரு அறுபது ஏழு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த அக்காவோட குடும்பங்களும் நல்லா இருக்கணும், செல்லதரனோட ஆத்மாவும் சாந்தி அடையணும். அதே மாதிரி இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற லட்சுமி அக்கா குடும்பங்களும் புள்ளக்குட்டி எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
செல்லதுரை அண்ணன் ஆத்மாவும் சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்த லட்சுமி அக்கா குடும்பம் என்றைக்கும் ஆண்டவன் அருளோட நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க காயெல்லாம் வெட்டி சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
மசால் வடைக்கு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன தாய்க்க போறீங்க?
கடலப்பருப்பு.
இந்த புது வருஷத்துல இது வந்து மூணாவது சமையல். இந்த சமையலுக்கு தான் பாரு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
காயெல்லாம் பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
என்ன ஓம் சக்தி ஒன்று சுறுசுறுப்பு இல்லையாப்பா? என்ன ஓம் சக்தி, என்ன பூஸ்ட் அடிக்கலையா?
ஓ
ஏன்னா காலையில் சா ஓம் சக்தி குளிச்சிருப்பாங்களா?
சாமி கும்பிட்டாச்சா இல்லையா?
குளிச்சா சுறுசுறுப்பாக இருப்பாங்களா? ஆ
குளிச்சிட்டியா இல்லையா?
அதெல்லாம் குளிச்சுட்டு
ஆ ஒரு மரியாதை இல்லாமல் பேசுறியாண்ணா?
ம்
குளிச்சுட்டுங்கிறீங்களே சாமியை போய்.
அப்புறம் சாமி குளிச்சுட்டுன்னு சொல்லாம அப்புறம் என்ன செய்யறது?
குளிச்சு ஆ குளிச்சுட்டாங்க, சாப்பிட்டாங்க அப்படிங்கணும்.
குளிச்சுட்டாங்கன்னு சொல்லணுமா?
இந்த மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வரைக்கும்னாலும் மரியாதை கொடுங்க.
ஆ
ஆமாம்.
ம்
எப்பொழுதும் உள்ள மரியாதை தான் இருக்கும்.
ம்
மாலைக்காக ஒரு மரியாதை கிடையாது. சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வரலாம்.
சாம்பார் சாதம் ரெடி பண்ணுறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
காலையிலே வெந்நீர் போட்டு வச்சுட்டோம். சாம்பார் சாதத்துக்கு வெந்நீர் சேர்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு ஆவி?
சுட சுட இருக்குது தம்பி, நல்லா காலையிலே கூலிங்.
இந்த இந்த ஆவியெல்லாம் தண்ணி தானே, திரும்பி மழையாக வந்துடும் இங்கே.
அவ்வளவும் தண்ணியாக போகிறது தான் அது. நீராவியாக போய் திரும்பி நமக்கே திருப்பி வருது. சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு அரிசி, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆனந்தி, உப்பு உப்பு மஞ்சள் தூள் ரெண்டையும் கொண்டா எல்லாம் சேர்த்தாச்சு. கடைசியாக வந்து காய்கறி, மசாலா, புளி இதுவெல்லாம் வந்து லாஸ்ட்டாக சேர்க்கணும்.
கடைசியாக தாளிப்போட முடிஞ்சது.
கடைசியாக தாளிப்பு தாளித்து இறக்க வேண்டியது தான்.
இது கூட உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்து கலந்துக்கலாம்.
மஞ்சள் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம்.
மசால் வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு. மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
ஒரு வடை போட்டு பார்த்தோம், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா வடையும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எடுக்கிறப்ப காமிக்கிறோம்.
அரிசி, பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அரிசி பருப்பு கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். இது மாதிரி அரை வேக்காடு அரிசி வெந்த பிறகு சேர்த்திங்கன்னா காயெல்லாம் காயெல்லாம் வந்து உடையாமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, வடை சூப்பராக வந்துருச்சு. நல்லா சவுந்திருக்குது பாருங்க. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
சாம்பார் சாதத்துக்கு மசாலா எடுத்து வச்சுருக்கிறோம். சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணு ஒட்டுக்கா எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் கரைச்சி அதை சாம்பார் சாதத்தோடு சேர்த்துக்கலாம். தண்ணியில் கரைச்சிக்கோமா தம்பி.
ம் ம் இது நல்ல ஐடியா இருக்கலாம் அது.
இது நல்ல ஐடியா தம்பி, கட்டி இல்லாமல் போயிடும்.
ம்
எல்லா சாதத்தோடு கலந்துக்கும் அது. இது மாதிரி கரைச்சிருது. சாம்பார் சாதத்துக்கு கரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம்.
கலர் எப்படின்னா இருக்குது?
கலர் சூப்பராக இருக்குது.
மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு அதோட புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
எப்படின்னா இருக்குது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்.
செமையாக இருக்குது தம்பி, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சூப்பராக கண்ணை பறிக்குது கலரு, செமையாக இருக்குது.
ம்
கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிக்கலாம். சரி, ரெடி ஆகிட்டு ஜீனி சேர்த்துக்கலாம். அது கூட சாம்பார் சாதம் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். தாளிப்புக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தாளிப்பு பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்படி இருக்கு வாசம்.
வாசம் பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா தாளிப்போட சேர்த்தோம்னா கும்முன்னு இருக்காப்பா. மலேசியா வரையும் உனக்கும் சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு.
சாம்பார் சாதத்தோட கடிச்சு சாப்பிட மசால் வடை ரெடியாக இருக்கு.
அது கூட நம்ம ஒரு ஸ்பெஷல் கேசரியும் ரெடியாக இருக்கு.
தட்டு, தண்ணீர் பாட்டில், கே கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் வண்டியில ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த செல்லத்துரை. அவங்களுக்கு தான் வந்து இரண்டாம் ஆண்டு தவசம். இந்த தவசத்துக்காக தான் அக்கா லட்சுமி அவங்க வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. செல்லத்துரை அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
செல்லத்துரை ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
லட்சுமி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும். செல்லத்துரை ஆத்மா சாந்தி அடையணும்.
செல்லத்துரை ஆத்மா சாந்தி அடையணும். செல்லத்துரை ஆத்மா சாந்தி அடையணும்.
செல்லத்துரை ஆத்மா சாந்தி அடையணும். லட்சுமி அக்கா குடும்பம் நன்றி.
செல்லத்துரை குடும்பத்துக்கு நன்றி. லட்சுமி அக்கா குடும்பத்துக்கும் நன்றி.
குடும்பம் நல்லா இருக்கும்.
வேண்டிக்கிறோம்.
அக்கா, என்ன என்ன செடி? கொய்யா மரம் மாதிரி இருக்கு. கொய்யா
வேற செடி என்னமா?
அப்படியா, மரமா அது? சரி, சாப்பிடு சாப்பிடுங்க.
சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு. அடி வடை உடைக்குத பாட்டி. அட ஆ ஆ பல்லு இல்லாதனால பல்லு இல்லாதனால தள்ளி விடுறாங்களா?
அண்ணா, சாப்பாடு எப்படிண்ணா இருக்கு?
அருமையாக இருக்கு.
ஆ, நல்லா ருசியாக இருக்கா? டேஸ்டா
நல்லா இருக்கு, நல்லா ருசியாக இருக்கு.
ஆ
லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும்னு மனதார வேண்டிக்கிறோம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
நல்லா இருப்பாங்க ஆண்டவன், நல்லா இருப்பாங்க.
வாங்க வாங்க.
நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. கடவுள் சாப்பாடு கொடுத்தவங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். இந்த சாப்பாடு கொடுத்த லட்சுமி ஆசீர்வாதமாக அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் நல்லா இருக்கணும்.
செல்லத்துரை ஆஸ்துமா சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும். செல்லத்துரை ஆத்மா சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்த லட்சுமி நல்லா இருக்கும்.
செல்லதுரை ஆத்மா சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்தா லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கும். ஸ்தோத்திரம் பிதாவே, வானத்துக்கு பூமிக்கு சகல அதிகாரம் படைத்த தேவனே, இந்த லட்சுமி குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் அவங்க வாஞ்சிய திட்டங்கள், தீர்மானங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வதிக்க முடியாது துதிக்கிறோம். என்ன தீர்மானத்தோடு நன்மை செய்கிறாங்களோ இன்னும் ஆயுசு நாள் கூட்டி கொடுத்து அநேக மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு இன்னும் உதவி செய்ய கிருபை தாங்க. குடும்பத்தை ஆசீர்வதிங்க, ப்ளஸ் பண்ணுங்க. இயேசு நாமத்தை நல்ல பிதாவே.
லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும்.
கர்த்தர் சாப்பாடு கொடுத்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும் கடவுள். அவங்க பிள்ளைகள் எல்லாரும் ஆசீர்வதிக்குமான ஒரு கிருபை. ஜீவனாக இருக்கா, ஜீவன் இருக்கா.
லட்சுமி குடும்பம் சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
வாங்க
அப்பா, என்ன சார் பாப்பாங்க கம்மியாக கொடுங்க.
லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஏ தம்பி, தட்டை அங்கே கொடுத்து கொடுத்து வாங்கிங்க. பத்து பேர் என்ன எட்டு பேருண்ணா.
தட்டு வாங்குறீங்களா இல்லையா? பாக்கு தட்டு வாங்காம வாங்க வாங்க.
செல்லதுரை குடும்பம் நல்லா இருக்கணும்.
செல்லதுரை ஆத்மா சாந்தி அடையணும். சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆத்மா சாந்தி அடையணும். லட்சுமி அக்கா கொடுத்தவங்களுக்கு சாப்பாடு நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
லட்சுமி குடும்பம் வாழ்த்துக்கள். செல்லதுரை குடும்பம் நல்லா இருக்கணும்.
இதார சாப்பாடு போட்டாங்க நல்லா இருப்பாங்க.
தட்டு இல்லை.
இலை சாப்பாடு.
அக்கா, இலை போட்ட சாப்பாடுங்கிறது இதுதான். ஆ சாப்பிடுங்க நல்லா. ஐயா சாப்பாடு நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு.
ஒரு எண்பது பேருக்கு வந்து பக்கத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ள சாப்பாட்டை வந்து அவங்க பிளேட்ல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த செல்லத்துரை. அவங்களுக்கு தான் வந்து இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு தவசம். இந்த தவசத்துக்காக அவங்க அக்கா லட்சுமி அவங்க வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த லட்சுமி அக்காவுக்கும் லட்சுமி அக்கா குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம செஞ்சிருக்கேன்.